யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாரதியார். செம்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறிந்த வெளிநாட்டவர் பலரும் தமிழ் மொழியை கற்று அதன் சிறப்புகளை தங்கள் மொழியில் மொழிபெயர்த்துள்ளனர். அந்த அளவிற்கு தமிழ் மொழி பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் வசித்து வரும் வடமாநிலத்தை சேர்ந்த குழந்தைகள் தற்போது தமிழ் மொழியை கற்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தொழில் நகரமான திருப்பூரில் பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களை சேர்ந்த 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கேயே தங்கி பின்னலாடை நிறுவனங்களில் வேலை செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் இவர்களின் குறிக்கோள் வேலை செய்து பணம் சம்பாதிப்பது, அதனை ஊருக்கு அனுப்புவது என்பது மட்டுமே இருந்து வந்தது. ஆனால் தற்போது அந்த நிலை மாறி வருகிறது. தாங்கள் வேலை செய்தாலும் பரவாயில்லை, பிள்ளைகளை கஷ்டப்படவிடக்கூடாது, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை வழங்க வேண்டும் என்ற மனப்பக்குவம் அவர்களுக்குள் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருப்பூரில் தங்கி பணியாற்றி வரும் வடமாநில தொழிலாளர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்து வருகின்றனர். அதிலும் தமிழ் வழி கல்வி பயில வைப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட வடமாநில குழந்தைகள் தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர்.
தும்பி.
இதனால் அரசு பள்ளிகளில் வடமாநில குழந்தைகள் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 10% மேல் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. பெரும்பாலான தொழிலாளர்கள் 10 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை இங்கேயே தங்கியிருந்து பணிபுரிந்து வருவதால் அவர்களின் குழந்தைகள் நன்றாக தமிழ் பேசி வருகின்றனர். இதனால் தமிழ் மொழியை கற்பதில் தங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை என்று கூறுகின்றனர் இந்த வடமாநில குழந்தைகள்.
இங்க நான் வந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இங்க புக்ஸ், நோட், பேக், துணிங்க எல்லாம் கொடுக்குறாங்க, ஷூ கொடுக்குறாங்க, காலையில சோறு கொடுக்குறாங்க, மதியானம் முட்டை சோறு ரெண்டுமே கொடுக்குறாங்க. இங்க மிஸ் ரொம்ப அழகா படிக்கிறது சொல்லி கொடுக்குறாங்க. இங்க அவ்வளோ தண்ணி எல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க சந்தோஷமா இங்க படிக்கிறேன். என் ஊரோட கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்தாங்கன்னா இங்க கூட்டிட்டு வரேன். இங்க படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இங்க ஹிந்தில தமிழ்ல ரெண்டுமே சொல்லி கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப அழகா படிக்கிறேன். இங்க படிக்கிறதுக்கு நல்லாதான், இங்க மிஸ்ஸு நல்லாதான்.
அரசு பள்ளிகளை பொறுத்தவரை வடமாநிலத்தவர்களின் குழந்தைகளின் கல்விக்காக சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக வடமாநில குழந்தைகளுக்கு என தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு ஹிந்தி மொழியில் குழந்தைகளிடம் பேசி அவர்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் புரிய வைத்து தமிழ் மொழியை கற்பித்து வருகின்றனர். முதலில் எழுத்து வடிவிலும் பின்னர் கதை வடிவிலான பாடங்கள் என சிறுக சிறுக அவர்களுக்கு தமிழை புரிய வைத்து அதன் பிறகு தமிழ் வழி கல்வியை பயிற்றுவிக்கின்றனர். வடமாநில மாணவர்களுக்கு தமிழ் மொழியை கற்பிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறும் ஆசிரியர்கள் தங்களுடன் மாணவர்கள் நெருக்கமாக பழகிவிட்டதாகவும் மாணவர்களுக்கும் தங்களுக்குமான உறவு தாய்க்கும் குழந்தைகளுக்குமான உறவு என்றும் நெகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
தமிழ் மொழி கற்போம்னு சொல்லிட்டு கவர்மெண்டால ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலியமாக அநேக ஹிந்திக்கார பொண்ணுங்களுக்கு வந்து தமிழை வந்து நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பிள்ளைங்க எல்லாருமே ஆர்வமா வர்றாங்க. அநேக பிள்ளைங்க வந்து இந்த தமிழ்ல கத்துட்டங்காட்டிக்கு நல்லா தமிழ் பேசுறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் நிறைய பிள்ளைங்க வந்து அட்மிஷனுக்காக வர்றாங்க. நிறைய பிள்ளைங்க சேர்க்கப்படுறாங்க. இப்ப எங்க கிளாஸ்ல பாத்தீங்கன்னா 60 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நாங்க 2 டீச்சர்ஸ் இருக்கோம். நாங்க 2 டீச்சர்ஸுமே ஃபுல்லா அந்த குழந்தைங்க கூட வந்து ரொம்ப ஈஸியா மிங்கிள் ஆகுறோம். அவங்க சொல்லிக் கொடுக்குற விதங்களும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தமிழ்ல சொன்னதை அதை ஹிந்தியில டிரான்ஸ்லேஷன் பண்ணி, பிளஸ் புரியாத ஹிந்தியில புரியாத வந்து இங்கிலீஷ்லயும் சொல்லி செய்கை மூலியமாகவும் சொல்லும் போது அந்த பிள்ளைங்க வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
வடமாநில குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பதை ஊக்குவிக்கும் வகையில் அதிக மதிப்பெண் பெறும் வடமாநில மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, பரிசுகள் மற்றும் இதர சலுகைகள் அளித்து உற்சாகப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் பள்ளி கல்வி இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவால் உற்சாகமடைந்த வடமாநில மாணவர்கள் ஆர்வத்துடன் பள்ளிக்கு வந்து தமிழ் மொழியில் கல்வி பயின்று வருகின்றனர். அத்துடன் இந்த உத்தரவின் மூலம் அதிக அளவிலான மாணவர்கள் ஊக்கத்தொகை பெற்று வருகின்றனர் என்பது கூடுதல் தகவல். ஹிந்தி மொழியை கற்க வேண்டும் என்று ஒருபுறம் கூக்குரல் எழுந்து வரும் நிலையில் ஹிந்தி மாணவ மாணவியர் சத்தமில்லாமல் தமிழ் மொழியை பயின்று வருகின்றனர். அதிலும் விரும்பி தமிழ் மொழியை கற்று வருகின்றனர் என்பது தமிழ் மொழியின் மற்றும் ஒரு சிறப்பு என்றால் அது மிகையாகாது.
இது வந்து சொல்லிக் கொடுக்காத எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்ல வந்து எல்லா இடத்துலயும் ஹிந்தி தான் வந்து ஹிந்தி படிங்க ஹிந்தி படிங்கன்னு சொல்ற இடத்துல இப்போ ஹிந்தி பிள்ளைங்களுக்கு நாங்க தமிழ் சொல்லி கொடுத்து தமிழை வளர்க்கிறோம். தமிழ் வாழட்டும்.
இதன் மூலம் தமிழ் மொழியின் சிறப்பு வட மாநிலங்களிலும் ஒலிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மணிகண்டனுடன் ஷீபா ஜேனட்.